உள்ளூர் முதல் உலகம் வரை நாட்டு நடப்பு நிகழ்வில் அடுத்த முக்கியமான செய்தி வந்து இந்த மதுபானத்தை பற்றி ஒரு செய்தி. புத்தாண்டில் வந்து கிட்டத்தட்ட 400 கோடி வந்து தமிழ்நாடு அரசு வந்து டாஸ்மாக் மூலம் சாராயம் விற்றது மூலம் வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இதில் இந்த தேனி பக்கத்தில் தேனி மாவட்டம் பூத்தனூர் அப்படிங்கிற பூத்திபுரம் கிராமத்தில் ராஜபூபால சமுத்திர கண்மாய் அருகே வந்து ஒரு டாஸ்மாக் கடை திறக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து அந்த மக்கள் வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து வந்து வழக்கறிஞர் குமாரலிங்கம் அப்படிங்கிறவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த டாஸ்மாக் கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு தொடுத்திருந்தார். அவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து இந்த கண்மாய் பக்கத்தில் இந்த மதுபான கடை திறந்தால் அது பக்கத்துலேயே ரயில்வே ட்ராக் இருக்குது, அதுக்கப்புறம் தேசிய நெடுஞ்சாலை இருக்குது, அதே மாதிரி பெண்களுக்கான பொது கழிப்பிடம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிங்கன்னா குடிச்சுப்புட்டு அங்கே போகிற வர பெண்களுக்கு வந்து தொந்தரவு உபாதைகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி குடிச்சுப்புட்டு ரயில்வே ட்ராக்கில் போய் அடித்து இதனால் மது அருந்துபவர்கள் வந்து போதை விபத்துக்குள்ளாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கடையை வந்து இந்த மதுபான கடையை இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மக்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. இது தொடர்பான வழக்குகள் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் மதுரை உயர்நீதிமன்றம் கடுமையாக சாடி இருந்துச்சு. எப்போ தான் நீங்கள் வந்து மதுபான கடையை மூட போகிறீங்க, எப்பயுமே திறந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லியும் 4829 மதுபான கடைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆண்டுக்கு வந்து 44,121 கோடி. இது வந்து 2022-23 டாஸ்மாக்கை கலெக்ட் பண்ணது வந்து 44,121 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த புத்தாண்டுல கிட்டத்தட்ட 400 கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. 2024 500 மதுபான கடைகளை மூடுறேன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் என்ன மூடுறீங்கன்னு உண்மை தெரியவில்லை. அதனால் மதுபான கடைகளை வந்து முடிந்தளவு மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நம்ம குடியை வந்து ஒரே நாளில் வந்து மறக்கடிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த தலையங்கம் வந்து குறிப்பிட்டிருக்கு. சென்னை மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் இது வந்து கடுமையாக சாடியிருக்காங்க. இப்போ மதுபானம் இல்லாத ஒரு சாராயம், அதாவது சமீபத்தில் அவர் ராமதாஸ் ஐயா அவர் வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் இல்லாத தமிழ்நாடும் அதே மாதிரி ஒரு சொட்டு மழை நீரும் கடலில் கலக்காத தமிழ்நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது நிறைய பேர் வரவேற்றிருந்தாங்க. கடல் தண்ணீர் வந்து மலையில் வந்து கடல் தண்ணீர் கலக்கிறது வந்து அதை தவிர்க்க முடியாதான், ஆனால் சேமித்தது போக மீதி உள்ள தண்ணியை அவர் அந்த அர்த்தத்தில் சொன்னார். அதை கூட 2-3 பேர் கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எப்படி மழை நீர் வந்து கடலில் கலந்தால் தான் அது வந்து ஒரு வாட்டர் சைக்கிள், நீர் சுழற்சி மூலம் தான் திருப்பி வந்து அது வந்து கடல் நீர் வந்து திருப்பி ஆவியாகி மழையாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து அந்த அர்த்தத்தை சொன்னார். சேமித்தது போக குளம் கண்மாய் நீர்நிலைகள்லாம் நிரம்பியது போக மீதி நீர் தண்ணீர் வந்து கடலில் கலக்கணும் அப்படின்னு, அதே மாதிரி ஒரு சொட்டு சாராயம் இல்லாத தமிழ்நாடு வேணும் அப்படின்னு சொல்லி கிடந்தார். இதுதான் வந்து இன்றைய செய்திகளில் இந்த தலையங்கத்தில் அது வந்து அருமையான ஒரு கட்டுரை.